வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். சென்னை திருவொற்றியூர் மண்டலம் ஒன்றில் மாமன்ற கூட்டம் மண்டல குழு தலைவர் தலைமையில் நடைபெற்றது. சென்னை திருவொற்றியூர் மண்டலம் ஒன்றில் மாதாந்திர மாமன்ற கூட்டம் மண்டல குழு தலைவர் தி.மு. தனியரசு மற்றும் மண்டல அலுவலர் புருஷோத்தமன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பெருநகர சென்னை மாநகராட்சி, மின்சார வாரியம், கழிவுநீர் வாரியம், குடிநீர் வாரியம் உள்ளிட்ட பொறியாளர்கள், செயற்பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் பானுமதி சந்தர், சுசீலா ராஜா, கவி கணேசன், உமா சரவணன், ராஜகுமாரி கார்த்திக், எம்.எஸ். திரவியம், கே.பி. சொக்கலிங்கம், ஜெயராமன், சிவகுமார், கோமதி சந்தோஷ், தம்பையா உள்ளிட்டோர் பங்கேற்று தங்கள் பகுதிகளில் உள்ள மின்சாரம் பற்றியும் மழைநீர் தேங்குதல், குடிநீர் பிரச்சினை, தெருவிளக்கு பிரச்சினைகள் உள்ளிட்டவை குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் அதிமுக கவுன்சிலர் ஏழாவது வார்டில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக ரயில்வே மேம்பாலம் கட்டுவதற்காக வீடுகள் அகற்றப்பட்டு பணி துவங்கப்பட்டது. இந்நிலையில் இந்த பணி கைவிடப்பட்டதாக பொதுமக்கள் மத்தியில் பேசப்படுவதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மண்டல குழு தலைவர் தி.மு. தனியரசு தெரிவித்ததாவது, நேற்று கூட நாடாளுமன்றத்தில் உள்ள வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி ரயில்வே துறை அமைச்சரிடம் பேசி ரயில்கள் மாற்றுப்பாதையில் செல்வதற்கு வழிவகை செய்து பாலத்தை முடிப்பதற்கான வேலை நடைபெறுவதாக தெரிவித்தார். மேலும் குடிநீர் வீணாக கால்வாயிலும் கடலிலும் மழை நேரத்தில் கலக்கின்றது. இந்நிலையில் ஏழாவது வார்டில் குடிநீர் வரவில்லை என்று தெரிவித்தார். அதற்கு செயற்பொறியாளர் 3 நாளைக்கு ஒருமுறை அனுப்புவதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மண்டல குழு தலைவரை கண்டித்து 3 நாளுக்கு ஒருமுறை குடிநீர் கொடுத்தால் பொதுமக்கள் எப்படி சமாளிப்பார்கள், உடனடியாக தண்ணீர் தர ஏற்பாடு செய்யும்படி தெரிவித்தார்.
இல்ல, கேட்டிருக்காங்க. நம்முடைய மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சன் அவர்களே கேள்வி கேட்டாரு. ஓவர் ஹெட் வந்து மாத்துறதுக்கு மாதவரத்துக்கு சாங்ஷன் பண்ணிருக்காங்க. படிப்படியா அந்த ஓவர் ஹெட் வந்து கொஞ்சம் இருக்கு.
ஓவர் ஹெட் மாத்தவே போறலங்க.
இல்ல.
போறதுல எனக்கு தெரியும். ஸோ இருந்தாலும் இங்க பதிவு
இல்ல, இப்போ எல்லாமே வந்து சேர்த்துருக்காங்க. அமைச்சர்கிட்ட, இல்ல, அமைச்சர்கிட்டே லெட்டர் கொடுத்துருக்காங்க. ஆய்வு பண்ணி அவங்க வந்து நிதி ஒதுக்கீடு.